இந்தியா வம்சாவளியை சார்ந்த ஒரு இளம் பெண்ணை உகண்டாவில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கைது செய்து பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய சிறைச்சாலை அறையிலே அவரை அடைத்து வைக்கின்றார்கள். அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய கொடூரமான தண்டனைகள் எல்லாம் கொடுக்கப்படுகின்றது. அந்த பெண் கழிப்பறை செல்வதற்கு கூட அனுமதிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் அந்த பெண் மீது என்ன குற்றச்சாட்டு வைத்து அந்த பெண் கைது செய்யப்பட்டார்? அந்த பெண் உண்மையிலே அந்த உகண்டா ஆட்சியாளர்கள், அதாவது உகண்டா காவல்துறையால் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு அல்லது அவர்களால் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த குற்றத்திற்கு அவர் உண்மையிலே அந்த குற்றத்தை செய்தாரா? திட்டமிட்டு அவரை சிறைச்சாலையில் அடைத்து வைத்து உகண்டா காவல்துறை பழிதீர்த்து கொண்டதா? அந்த சிறைச்சாலையில் அந்த பெண் பட்ட இன்னல்கள் என்ன? பாலியல் ரீதியான தொல்லைகளை அவர் சந்தித்தாரா? அல்லது அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அவரிடம் கடுமையாக நடந்து கொண்டதின் மன உளைச்சல் அவரை பெரிதும் பாதித்ததா? போன்ற பல விடயங்களை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். எனவே எங்களுடைய இந்த வலையொலியை தொடர்ந்து நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் அனுப்பக்கூடிய காணொலிகள் அல்லது நாங்கள் பேசக்கூடிய அனைத்து விடயங்களும் உங்களை வந்தடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். ஓஸ்வால் குரூப் என்கின்ற ஒரு கம்பெனி இயங்கிக் கொண்டு, ஒரு நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிறுவனம் மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற நிறுவனம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த நிறுவனத்தில் பங்கஜ் அண்ட் ராதிகா ஓஸ்வால் என்கின்ற இரண்டு பேரும், அது கணவன் மனைவி இரண்டு பேரும் தான் இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிறுவனம் அதாவது உலகத்தில் ஒரு பெரிய தொழில் நிறுவனம் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற நிறுவனங்களில் இந்த நிறுவனம் முதன்மையான ஒரு களத்தை எடுத்திருக்கின்றது. இந்த நிறுவனத்தின் உரிமையாளராய் இருக்கக்கூடிய பங்கஜ் அவர்களுடைய மகள் வசந்தரா ஓஸ்வால். இந்த வசந்தரா ஓஸ்வால் அவர்கள் சுவிட்சர்லாந்தில் இளங்கலை பட்டம் படிப்பதற்காக செல்கின்றார். சுவிட்சர்லாந்தில் இளங்கலை பட்டம் படிக்கச் செல்கின்ற அவர் இருநூறு மில்லியன் டாலர் பெருமதிப்புள்ள வீட்டை வாடகைக்கு எடுத்து அதில் தங்கி அவர் இளங்கலை பட்டம் படிக்கின்றார். அவர் படிப்பதற்கே இவ்வளவு செலவு செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அவர் அங்கு தன்னுடைய படிப்பை முடித்துவிட்டு பிஆர்ஓ கம்பெனி என்கின்ற ஒரு புகழ்பெற்ற இண்டஸ்ட்ரியல் கம்பெனியில் அவர் இணைகின்றார். அந்த கம்பெனியில் இவர் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் தலைவராக செயல்படுகின்றார். இவர் அந்த பிஆர்ஓ கம்பெனியில் இணைந்த பின்பு அந்த கம்பெனி பெரு வளர்ச்சியை காண்கின்றது. அப்படி பெரு வளர்ச்சியை காண்கின்ற பொழுது இவருடைய பதவியும் உயர்வடைகின்றன. இவரை குறித்த ஒரு செய்தி பரபரப்பு செய்தியாக மாறுகின்றன. இந்த சூழலில் உகண்டாவில் இவர் ஒரு பணி நிமித்தமாக செல்கின்ற பொழுது உகண்டாவில் அங்கு இவரை கைது செய்கின்றது உகண்டா காவல்துறை அக்டோபர் பத்தாம் தேதி.
எதற்காக கைது செய்தது என்றால், இவர்கள் நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஒருவரை இந்த பெண் கொலை செய்து விட்டார் என்கின்ற அடிப்படையில் இவரை கைது செய்கிறது. இவர் எவ்வளவோ எடுத்து கூறுகின்றார், எனக்கும் இதற்கும் எந்தவிதமான சம்பந்தம் இல்லை என்கின்றார்கள். அந்த நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், இது எங்கள் நாடு, நீங்கள் இருப்பது உகண்டாவில் இருக்கிறீர்கள், எனவே நாங்கள் என்ன சொல்கின்றோமோ அதை நீங்கள் கேட்க வேண்டும், நீங்கள் அத்துமீறுவதாக இருந்தால் உங்களை உலகத்தையே பார்க்க விடமாட்டோம் என்று அச்சுறுத்துகின்றார்கள். எனவே என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவர்கள் கைது செய்யப்பட்டு அதன் பின்பு சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றார். சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்ற பொழுது உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பயங்கரவாதிகள் அந்த சிறைச்சாலையில் எந்த பகுதியில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்களோ அந்த பகுதியில் இந்த பெண்ணும் அடைக்கப்படுகின்றார். இவருக்கு சரியான உணவு கொடுப்பதில்லை, உடை கொடுப்பதில்லை. இவர் தேவைப்படுகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இந்த பெண்ணை கடுமையாக தாக்கி இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறி இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் பாலியல் பாலியல் ரீதியான பார்வைகளும் இந்த பெண் மீது விழுந்திருக்கிறது என்பதும் நாம் அறியக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த உலகத்தை நாம் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விடாது என்கின்ற ஒரு சூழல் தான் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு கட்டத்தில் இந்த பெண் அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளிடம் கேள்வியை கேட்கின்றார். என்னை நீங்கள் எதற்காக கைது செய்து கொண்டு வந்திருக்கின்றீர்கள்? உங்களிடம் எந்த விதமான வாரண்டும் இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் எதற்காக என்னை கைது செய்து வந்தீர்கள் என்று கேட்டபொழுது காவல்துறை அதிகாரிகள் அவரை சிறுநீர் கழிப்பதற்கு கூட அனுமதிக்காமல் அவரை கொண்டு போய் ஒரு அறையிலே அடைத்து விட்டார்கள். நீ வேண்டுமென்றால் கழிப்பறையை நீ பயன்படுத்தி கொள்ளக்கூடாது, இங்கு நீ எங்கு வேண்டுமென்றாலும் உன்னுடைய கழிப்பு விடயங்களை நீ கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவித்து விடுகின்றார்கள். எப்படி பொது இடத்தில் இயற்கை உபாதைகளை கழிக்க முடியும் என்ற கேள்வி அந்த பெண் மனதில் இருக்கின்றது. எனவே அந்த பெண் தன் தந்தைக்கு இந்த செய்தியை கொண்டு போகின்றார். உடனடியாக அவருடைய தந்தை சற்று பணங்களை கைக்கூலியாக கொடுத்து அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளிடம் பேசி தன் மகளுக்கான சில சலுகைகள் செய்வதற்கான ஒரு களத்தை அவர் பெற்றுக் கொடுக்கின்றார். இந்த சூழலில் எதற்காக அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயத்தை சட்டத்தரணிகள் மூலம் அவர்கள் ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் எடுத்து பார்த்த பொழுது இந்த பெண்ணின் கீழ் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊழியர் திடீரென்று காணாமல் சென்று விடுகிறார். இந்த ஊழியரை கொலை செய்தார் என்கின்ற அடிப்படையில்தான் அந்த பெண் கைது செய்யப்பட்டார் என்பது பதிவு. அதன் பின்பு ஒரு மூன்று வாரம் கழித்த பின்பு தனின்சியா என்கின்ற நாட்டிலே இவர் யாரை கொலை செய்தாரோ அந்த நபர் அங்கு உயிரோடு இருக்கிறார் என்கின்ற செய்தி கண்டுபிடிக்கப்படுகிறது. உடனடியாக அவர் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தி, அந்த ஊழியர் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தி தெரிந்தவுடன் அந்த ஊழியரை அழைத்து கொண்டு வந்து உகண்டா காவல்துறை அதிகாரியிடம் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். நீங்கள் யாரை கொலை செய்ததாக என்னுடைய மகளை கைது செய்திருக்கின்றீர்களோ அவர் உயிரோடு இருக்கிறார் என்கின்ற விடயத்தை அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள்.
ஆனால் காவல்துறை அதிகாரிகள் அதை ஒரு பொருட்டாக கண்டுகொள்ளவில்லை. ஆயினும் நெருக்கடிகள் முற்றிய சூழலில் அந்த பெண்ணை விடுவித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டதின் காரணமாகவும் அந்த பெண்ணை அவர்கள் வெளியே விடுவதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அந்த பெண் அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகின்றார். சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்த அந்த பெண்ணை பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்கின்றார்கள். அப்படி பேட்டி எடுக்கின்ற பொழுது அந்த பெண் குறிப்பிட்ட விடயங்கள் மனதை கணக்கச் செய்கிறது அல்லது வலிக்கச் செய்கிறது என்பதுதான் நிஜம். ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு கொடூரம் நடந்துவிடக்கூடாது, என் விரோதியாக இருந்தாலும் அவர்களுக்கு இப்படி ஒரு சோதனை நடந்துவிடக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன். எந்த தவறும் செய்யாத என்னை காவல்துறை அதிகாரிகள் திடீரென்று நான் தங்கியிருந்த இடத்திலிருந்து என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். நான் அப்பொழுது கேட்டேன், எதற்காக என்னை கைது செய்கிறீர்கள் என்று. ஆனால் அவர்கள் அதற்கான பதிலை சொல்லவில்லை. அதன் பின்புதான் தெரிந்தது, நான் யாரோ ஒருவரை கொலை செய்து விட்டேன் என்கின்ற அடிப்படையில் என்னை கைது செய்திருக்கிறார்கள் என்று. நான் எனக்கு என்னை ஏன் கைது செய்தீர்கள் என்பதற்கான ஆதாரங்களை கொடுங்கள் என்று கேட்டபொழுது என்னை அவர்கள் மிரட்டத் தொடங்கினார்கள், அடித்தார்கள். நீங்கள் இன்டர்போல் காவல்துறையிடம் என்னை சேர்த்து விடுங்கள் என்று அவர்களிடம் கெஞ்சினேன். அதற்கு அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதுபோல பெண் என்று கூட பாராமல் என்னை கடுமையாக தாக்கக்கூடிய விடயங்களையெல்லாம் அவர்கள் கையில் எடுத்தார்கள். அவ்வளவு பெரிய கொடூரங்களையெல்லாம் நான் சந்தித்து கொண்டுதான் அந்த சிறைச்சாலையில் இருந்தேன். ஒவ்வொரு நாள் விடியலும் தோன்றுகின்ற வரையிலெல்லாம் நான் எப்படியாவது வெளியே சென்று விடுவேனா என்கின்ற ஏக்கம் மனதிற்குள் வந்து கொண்டிருந்த அதே வேளையில் இந்த இடம்தான் எனக்கு சமாதியா என்கின்ற கேள்வியையும் அது மனதிற்குள் எழுப்பியது. ஆனால் இறை இருக்கிறார் என்பதை காலம் சொல்லிய காரணத்தினால் நான் வெளியே வந்திருக்கிறேன் என்று அறிவித்திருக்கின்றார். உகண்டா காவல்துறை அதிகாரிகள் இதையெல்லாம் ஒரு பொருட்டாக கண்டு கொண்டார்களா என்பதுதான் கேள்விகளாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.